அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thagaval arangam. இலங்கையிலிருந்து புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் தந்து கொண்டிருக்கின்றோம். யாராவது எமது யூடியூப் சேனலை புதிதாக பார்த்து கொண்டிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று நாங்கள் பார்க்க போகும் விடயம் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த 2025 9ஆம் மாதம் 27ஆம் தேதி விஜயின் அரசியல் கூட்ட பரப்புரையின் போது 41 பேர் சன நெரிசலில் சிக்கி பலியாக இருந்தார்கள். இந்த 41 பேரையும் தற்பொழுது விஜயானவர் நேரில் இதுவரை சென்று சந்திக்கவில்லை. இப்பொழுது அந்த 41 குடும்பங்களையும் சென்னைக்கு வரவழைத்து சந்திப்பதற்கு விஜய் முடிவெடுத்திருக்கின்றார். இந்த சந்திப்பு இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். கடந்த 2025 9ஆம் மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவரும் பிரபல நடிகருமான விஜயானவர் கரூர் என்ற பகுதியில் தனது அரசியல் பரப்புரை கூட்டத்தை போட்டிருந்தார். 27ஆம் தேதி பகல் பொழுதில் உரையாற்றுவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் இரவு பொழுதில் வந்துதான் உரையாற்றியிருந்தார். பல மணி நேரமாக மக்கள் காத்து கொண்டிருந்தார்கள் அவரை பார்ப்பதற்காக. சிறியதொரு இடத்தில் பெரியதொரு சனத்திரள் வந்ததன் காரணமாக கூட்ட நெரிசலில் பலர் சிக்கி உயிரிழந்தார்கள். 41 பேர் உயிரிழந்தார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். முறையான திட்டமிடல் இல்லாமல் இந்த கூட்டத்தை அவர் ஏற்பாடு செய்திருந்தார். பல விமர்சனங்கள் விஜய்க்கு எதிராக வந்திருந்தது. தற்பொழுது விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணை முடிவுகள் எல்லாம் வந்து இருக்கிறது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சமயத்தில் இந்த உயிரிழந்த 41 குடும்பத்தைச் சேர்ந்தவர்களையும் விஜயானவர் இதுவரை நேரில் போய் சந்திக்கவில்லை. வீடியோ கால் ஊடாகத்தான் பேசியிருந்தார். நேரில் வருவதாக சொல்லியிருந்தார். இழப்பீட்டுத் தொகையாக தலா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 20 லட்சம் ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் கடந்த 18ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உயிரிழந்த 41 குடும்பங்களுக்கும் தலா 20 லட்சம் ரூபாய் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டது. ஆனால் இதுவரை கரூர் சென்று விஜயானவர் நேரில் சந்தித்து அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் வழங்கவில்லை. பணத்தை கொடுத்தாலும் உயிரென்பது பெறுமதியற்றது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர்கள், அரசியல்வாதிகள் என பலரும் பாதிக்கப்பட்ட கரூர் பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து அவர்களுக்கு இழப்பீட்டுத் தொகையையும் வழங்கியிருந்தார்கள், ஆறுதல்களையும் வழங்கியிருந்தார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக விஜயானவர் இதுவரை அந்த இடத்திற்கு நேரில் சென்று அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் வழங்கவில்லை. பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர் ஆறுதல் வழங்க மறுத்திருந்தார். ஆனால் இவ்வளவு நாளாக வைத்து ஆனால் இதுவரை அவர் நேரில் சென்று ஆறுதல் வழங்கவில்லை. இப்பொழுது 2-3 நாட்களுக்கு முன்பு முடிவெடுத்திருக்கின்றார்கள், சென்னையில் அந்த குடும்பங்களை அழைத்து அங்கு அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுடன் பேசுவதற்கு விஜயானவர் முடிவெடுத்திருக்கிறார். இந்த முடிவு மிகவும் ஒரு அதிர்ச்சியான முடிவாக பார்க்கப்படுகிறது. இந்த முடிவானது ஒரு பிரமிப்பாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை பார்ப்பதற்கு நாங்கள் தான் செல்ல வேண்டும். உயிரிழந்தவர்கள் எங்களை நாடி வருவதில்லை. இழவு வீட்டுக்கு நாங்கள் தான் செல்ல வேண்டும். முதல் தடவையாக இழவு வீட்டுக்காரர்களை அழைத்து ஆறுதல் கூறும் சம்பவமாக இந்த சம்பவம் பதியப்பட்டிருக்கிறது.
இந்த உலகத்திலேயே இளவு வீட்டுக்காரர்கள் தேடி போய் ஆறுதல் வாங்குவது இதுதான் முதல் தடவை என பார்க்கப்படுகிறது. பலர் இதற்கு எதிராக விமர்சனங்களை சொல்லி வருகின்றார்கள். 41 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களை இன்று சென்னைக்கு அழைத்து விஜயானவர் ஹோட்டல் ஒன்றை புக் செய்திருக்கின்றார். மொத்தமாக 50 ஹோட்டல் அறைகளை புக் செய்திருக்கின்றார். இந்த குடும்பங்களை அங்கே வைத்து ஒவ்வொரு அறைக்கும் தான் சென்று ஆறுதல் வழங்குவதுதான் விஜயின் திட்டமாக இருக்கின்றது. இதற்கு நேற்றைய தினமே, நேற்று 26ஆம் தேதி இந்த ஒரு மாத பூர்த்தி துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. சில குடும்பங்கள் துக்க தினத்தை அனுஷ்டிக்கவில்லை. விஜயை பார்த்துவிட்டு பின்னர் வந்து துக்க தினம் அனுஷ்டிப்பதாக கூறியிருந்தார்கள். விஜயின் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் ஊர்களை நாங்கள் பார்க்கும் பொழுது பெரும்பான்மையாக கரூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள், அதற்கு அடுத்தபடியாக திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் தான் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தார்கள். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை சந்திப்பதற்காகத்தான் இந்த ஊர்களைச் சேர்ந்தவர்களை சென்னைக்கு அழைத்திருக்கிறார் விஜய். இன்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெறுவதற்காக நேற்றைய தினமே பஸ்களில் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். விஜயை நேரில் போய் சந்தித்து ஆறுதல் வாங்குவதற்கு அனைத்து குடும்பங்களும் விரும்பவில்லை. கரூர் பகுதியில் 27 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், அதாவது உயிரிழந்தவர்களின் குடும்பங்கள் 27, இதில் 22 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தான் சென்னைக்கு செல்கின்றார்கள் விஜயிடம் போய் பேசி ஆறுதல் வாங்குவதற்காக. 5 குடும்பங்கள் மறுத்துவிட்டது, விஜயை சந்திப்பதற்கு மறுத்துவிட்டது. இது ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். 8 குடும்பங்கள் ஏனைய பகுதியைச் சேர்ந்தவர்கள், ஈரோடு, திருப்பூர், மதுரை, சேலம் போன்ற ஏனைய பகுதிகளிலிருந்து 8 குடும்பங்கள் விஜயை சந்திப்பதற்காக வருகிறது. 22 குடும்பங்கள் கரூர் ஊரிலிருந்து வருகிறது. 5 குடும்பங்கள் வருவதற்கு மறுத்துவிட்டது. இவர்கள் அனைவரையும் ஏற்றிச் செல்வதற்காக சென்னையிலிருந்து 5 அதிசொகுசு பஸ்கள் வந்திருக்கின்றது. குறிப்பாக கரூர் பகுதியிலிருந்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை அதிசொகுசு பஸ்களில் ஏற்றிச் செல்வது சர்ச்சையை ஏற்படுத்தும் என்பதற்காக கரூர் மாநகரத்துக்கு வெளியில் வைத்துத்தான் அனைவரையும் ஏற்றிச் சென்றிருக்கின்றார்கள். குறிப்பாக சிறிய கார், மினி பஸ்களில் இந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை ஏற்றிச் சென்று பஸ்களில் பின்னர் ஏற்றி சென்னைக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார்கள். இது ஒரு பிரமிப்பான ஒரு முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது உயிரிழந்தவர்களை தேடிச் சென்றுதான் அரசியல்வாதிகள் ஆறுதல் சொல்வார்கள். ஆனால் விஜயானவர் அவ்வாறு செய்யாமல் ஒரு வித்தியாசமாக யாருமே செய்யாத விடயத்தை செய்து இருக்கிறார். இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகிறது. இந்த விடயம் சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் மக்கள் கருத்துக்களை நாங்கள் பார்க்கும் பொழுதோ, தமிழக வெற்றிக் கழக தலைவரும் பிரபல நடிகருமான விஜய் அவர்களுக்கு பல எதிரான கருத்துக்கள் தான் வந்திருக்கின்றது. பலர் இவருக்கு எதிராக விமர்சனம் செய்திருக்கின்றார்கள் இந்த சம்பவத்தை. ஏனென்று சொன்னால் யாரும் செய்யாத விடயத்தை அவர் செய்கின்றாரே, அதாவது பணத்திமிரு என்று பலர் சொல்கின்றார்கள். இவருக்கு அந்த நாகரிகம் தெரியாதா, அரசியல் செய்ய தெரியாதா என பல கருத்துக்கள் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதாவது உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு நாங்கள் தான் செல்ல வேண்டும், உயிரிழந்தவர்களை அழைத்து ஆறுதல் வழங்க முடியாது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் சென்றுதான் ஆறுதல் வழங்க வேண்டும். இது ஒரு வழமைக்கு மாறான ஒரு விடயம் என்பதனால் பல விமர்சனங்கள் விஜய்க்கு வந்திருக்கிறது. இது அவருடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும் என நாங்கள் நினைக்கின்றோம். முக்கியமாக இந்த பயணத்தை 2-3 நாட்களுக்கு முன்னர் தமிழக வெற்றி கழகத்தினர் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை போனில் தொடர்பு கொண்டு நேரில் வந்து பேசி, இந்த பயணத்துக்கு நீங்கள் வருவீர்களா, நேரில் சென்று சந்திக்க வேண்டும், சென்னைக்கு வர வேண்டும், விஜய் உங்களிடம் வந்து சந்திக்க இருக்கின்றார் என விடயங்களை எடுத்து கூறியிருக்கின்றார்கள். இதில் கரூர் பகுதியைச் சேர்ந்த 22 குடும்பங்கள் வருவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறது. 5 குடும்பங்கள் வருவதற்கு சம்மதிக்கவில்லை. ஏனைய ஊர்களிலிருந்தும் வருவதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினர் 2 அல்லது 3 பேர் தான் அந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்தில் இருந்து வர வேண்டும் என சொல்லியிருந்தார்கள். ஆனால் விஜயை நாங்கள் நேரில் சந்திக்கப் போகின்றோம் என்ற ஆர்வத்தின் காரணமாக மீண்டும் அதே ஆர்வம் வருகின்றது. 5 முதல் 10 பேர் வருவதற்கு பெயர்களை வழங்கி இருக்கின்றார்கள். தமிழக வெற்றி கழகத்தினரும் மறுக்க முடியாத காரணமாக சரி அனைவரும் வாங்கன்னு சொல்லி அனைவரையும் ஏற்றிக்கொண்டு இப்போ போயிருக்கிறாங்க சென்னைக்கு. இந்த சந்திப்புக்கு முன்னதாக உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் படி 41 குடும்பங்களுக்கும் 820 லட்சம் ரூபாய் பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டிருக்கிறார் தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜய். பாருங்கள், இவ்வளவு பெரிய பணம் எங்கிருந்து வந்திருக்கிறது? அதிகளவான பணம். பாருங்கள், எவ்வளவு பணத்தை செலவழித்து அரசியலில் ஈடுபடுகின்றார்கள் என்பதை நாங்கள் இங்கு கோடிட்டு காட்டுகின்றோம். இந்த பணம் மாத்திரம் இல்லாமல் அரசாங்கம் சார்பிலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பல லட்சம் ரூபாய்கள் இழப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதை மக்களே நாங்கள் சுட்டி காட்டுகின்றோம். சரி, விஜயானவர் இன்றைய தினம் இந்த சந்திப்பை மேற்கொள்கிறார். நேற்றைய தினமே அனைவரையும் ஏற்பாடு செய்துவிட்டார்கள் இந்த பயணத்திற்கு. நேற்று காலை 10 மணிக்கே சென்னைக்கு செல்வதற்கான பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சரியாக 11:55 அளவில் இந்த பயணம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த எமகண்டம், இந்த இந்து சமயத்தில் இருக்கிறதானே இந்த எமகண்டம், அதாவது 12க்கும் 1:30க்கும் இடையில் எமகண்டம் இருப்பதன் காரணமாக 11:55க்கே பஸ்களில் அனைவரையும் ஏற்றிக்கொண்டு சென்னைக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றார்கள். விஜயின் சந்திப்புக்காக உயிரிழந்தவர்களின் குடும்பங்களை பஸ்களில் ஏற்றிச் செல்லும் வீடியோ காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி வைரலாகி இருந்தது. இதில் பாதிக்கப்பட்ட அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஊன்றுகோலுடன் வந்திருந்தார். அவர் அந்த ஊன்றுகோலை பிடித்து அந்த பஸ்ஸில் ஏறிய காட்சியும் சமூக ஊடகங்களில் வைரலாகி இருந்தது. அனைவரும் ஏற்றப்பட்டு இன்றைய தினம் சந்திப்பு இடம்பெறுகிறது. இந்த பஸ் பயணத்தில் எந்த ஒரு இடர்பாடுகளோ ஆபத்துக்களோ வந்துவிடக்கூடாது என்பதற்காக பஸ் டயர்களுக்கு எலுமிச்சம் பழம் வைக்கப்பட்டு பஸ் பயணம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து பஸ்களிலும் போதிய அளவான குடிநீர் போத்தல்கள் வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சனநெரிசலில் சிக்கி தவித்தவர்கள் குடிநீர் கேட்டு சத்தமிட்டார்கள். விஜயானவர் மக்கள் இறந்து கொண்டிருக்கும் பொழுது அவரை அறியாமல் அவர் பேசிக் கொண்டிருந்தார். இவ்வாறான சம்பவங்கள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பாக இந்த பயணம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அவர்களை சந்தித்து உரையாற்ற இருக்கிறார். என்னதான் அவர் பேசப் போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.